உன்னுடைய பாதத்தில் விழுவோம். தாவீது அரச சொல்லுவார், மனிதர்களின் கையில் அல்ல, ஆண்டவருடைய கைகளில் விழுவோம், அவர் நமக்கு சுகம் கொடுப்பார். நம்பி வந்த இயேசுவே என்னை குணப்படுத்தும் என்று சொல்லுவோம். நம்பி வந்த இயேசுவே என்னை குணப்படுத்தும். நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும். பாடுவோம். நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும். நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும். உணர்ந்து பாடுவோம்.
நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
நம்பிக்கையோடு பாடுவோம். வாழ்வும் வழியும் பலமும் நலமும் நீரே என்னும் உண்மையை நம்பி வந்தேன்
இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
நம்பி வந்தேன் இயேசுவே. நம்பி
வந்தேன் இயேசுவே குணப்படுத்தும்.
உண்மையான நம்பிக்கையோடு பாடுவோம். எனது நலமே எண்ணி வாழ்ந்து பாவம் செய்தேன் இறங்குமே.
நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
உள்ளார்ந்த நம்பிக்கையில் பாடுவோம். நம்பி வந்தேன்
வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
உள்ளத்தாலும் உடலினாலும் உடைந்து போனேன் பாருமே. நம்பி
வந்தேன்
இயேசுவே என்னை சுகப்படுத்தும் என்று சொல்லுவான்.
என்னை குணப்படுத்தும்.
நம்பி வந்த இயேசுவே,
நம்பி இயேசுவே
இறைவாக்கினர் எசேக்கியாவை போல, அரசன் எசேக்கியாவை போல என்னை சுகப்படுத்தும்.
குணப்படுத்தும்.
மனிதரிடையே உம்மை காணும் பார்வை எனக்கு தாருமே.
நம்பி
ஆகாரின் மகனுக்கு உயிர் கொடுத்தீரே, எனக்கு சுகம் தாரமே.
இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
நம்பி வந்த இயேசுவே,
நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
வாழ்வு காண உந்தன் வாக்கை கேட்கும் செவிகள் தாருமே. நம்
நம்பி வந்தேன் இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
யாயிர் தன்னுடைய இறந்த மகளை பெற்றுக்கொண்டாரே, அதே நம்பிக்கையில் உம்மை தேடி வருகிறோம். நம்
நம்பி வந்தேன் இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
நம்பி வந்தேன் இயேசுவே, நம்பி வந்தேன்
இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
என்னை குணப்படுத்தும். நம்பி வந்தேன் இயேசு,
நம்பி வந்தேன் இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
நம்பி வந்தேன் இயேசுவே, என்னை குணப்படுத்தும். கரங்களை நெஞ்சோடு சேர்த்துக் கொள்வோம். கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்வோம். நம்முடைய மனக்கண் முன்பாக ஆண்டவர் இயேசுவை தவிர வேறு எதுவும் இருக்க வேண்டாம். இயேசுவே, நலன்களை தருகிறவரே, உம்மை நம்பி வந்திருக்கிறேன். நீர் நலம் தருவீர் என்று நம்பி வந்திருக்கிறேன். என்னை குணப்படுத்தும் என்று சொல்லுவோம். என்னை மட்டுமல்ல ஆண்டவரே, யாரெல்லாம் உடல் நோயால் மனநோயால் வருந்துகிறார்களோ, மன பாரத்தால் குடும்ப பாரத்தால் திகைத்து போயிருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் நீர் சுகம் கொடுக்கும்படியாக நாங்கள் இயேசுவே உம்மை நம்பி வந்திருக்கிறோம். நீ நம்புகிறாயா? நீ நம்பினால் கடவுளுடைய மாட்சியை காண்பாய் என்று சொன்னீரே. உம்மை நம்பி வந்திருக்கிற எங்களை இந்த நாளில் நீர் சுகப்படுத்துவீராக. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வலு கொடுப்பீராக, ஆற்றலை கொடுப்பீராக, உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன பிறகு உம்முடைய ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பும்படியாக நான் சொல்கிறேன். நம்பி வந்திருக்கிறோம். எங்களுடைய நம்பிக்கைக்கு தக்க பலனை நீ தந்துதான் ஆக வேண்டும். உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய அருள் கரத்தை, உம்முடைய வல்லமையான உடனிருப்பை ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையால் நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறோம். நம்பி வந்தேன் இயேசுவே, என்னை குணப்படுத்தும், என்னை குணப்படுத்தும். அமர்ந்து கொள்வோம்.
இனியவர்களே, ஆண்டவர் ஒருவருக்கு குணத்தை உடல் சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அவர் கொடுத்து விடுவார். அந்த மனிதருக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா அது பிரச்சனை இல்லை. ஆண்டவர் ஒருவருக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார், அவர் கொடுப்பார். இனி அவர்களே, ஒன்று எனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும், இல்லை என்றால் நான் பெற்றுக்கொண்ட அந்த உடல் சுகத்தால் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் அதை செய்வார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பெத்சதா குளத்தில் ஒரு நோயாளி படுத்திருக்கிறார். முப்பத்தி எட்டு ஆண்டுகள். அவரை பார்த்து இயேசு கேட்கிறார், நீ சுகம் பெற விரும்புகிறாயா, நீ நலம் பெற விரும்புகிறாயா என்று கேட்கிற பொழுது, என்னையா பேசுகிற, முப்பத்தெட்டு வருஷம் அங்கேயே தான் கிடக்கிறேன், யாரும் அதை பற்றி கண்டுக்கிடவே இல்லை. இந்த குளத்தில் வானதூதர் தண்ணீரை கலக்குகிற பொழுது இறங்கினால் சுகம் பெற்றுக்கொள்வேன், எத்தனையோ மனிதருக்கு அது தெரியும். ஆனால் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரு மனிதர் கூட எனக்கு உதவி செய்யவில்லை. சுகம் பெற விரும்புகிறாய் என்று கேட்கிறாயே என்று இயேசுவை பார்க்கிறார். இயேசு சொல்கிறார், உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்கிற வார்த்தையை நம்பு. நீ குளத்துக்குள்ளே இறங்கணும் அவசியம் இல்லை, யாரும் உன்னை இறக்கிவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் சொல்லுகிறேன், எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ. இனிவர்களை முப்பத்தெட்டு ஆண்டுகளாக எந்த மனிதரும் எனக்கு உதவி செய்யவில்லை, எவரையும் எனக்கு நலம் கொடுக்கவில்லை, என்னுடைய வாழ்க்கையில் நலமே பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் நலம் பெறுகிறாய் என்று கேட்கிற பொழுது யாருமே எனக்கு உதவி செய்யலை ஐயா என்று சொல்லி வாழ்க்கை வெறுத்து போயிருக்கிற அந்த மனிதர் முப்பத்தெட்டு வருஷமாக கடந்த நிலையெல்லாம் மறந்துவிட்டு, குளத்துக்குள்ளே தான் இறங்கணும் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ என்று சொல்லுகிற பொழுது உடனடியாக செய்தார் என்றால் அது அவருடைய நம்பிக்கை. நலம் பெற விரும்புகிறாயா என்று கேட்கிற பொழுது என்னை தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா என்னால் முடியாது என்று நினைத்த மனிதர், நான் சொல்கிறேன் உன் படுக்கையை தூக்கி கொண்டு நீ போ என்று சொல்கிற பொழுது அவருக்கு நம்பிக்கை இருந்ததால் அவர் எழுகிறார், தன்னுடைய படுக்கையை சுமந்து கொண்டு செல்கிறார். இயேசு யாருன்னு அவருக்கு தெரியாது, அது இயேசுதானும் அவருக்கு தெரியாது. அவரை ஆலயத்தில் பார்க்கிற பொழுது, இதோ நீர் நலமடைந்துள்ளீர், இதைவிட கேடானது நிகழாதபடி பாவம் செய்யாதீர். அவர் நம்பினார். அந்த நம்பிக்கை அவருக்கு வலு கொடுத்தது, புதிய ஆற்றல் கொடுத்தது, புதிய சக்தி கொடுத்தது. இனி இவர்களே, நம்மெல்லாம் நம்பி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படிதானா? யாராவது நம்பாமல் சும்மா வந்தேன், சாப்பாடு போடுவாங்கன்னு வந்தேன், இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவேன், மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவேன், ஒரு டூர் மாதிரி போயிட்டு வருவேன், யாராவது வந்திருக்கீங்களா?
யாருமே வந்திருக்க மாட்டோம். நம்முடைய நம்பிக்கை தான் நம்மை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது. என்னுடைய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வருவதில்லை என்று இயேசு சொல்கிறார். அப்படின்னா நம்ம இந்த நேரத்தில் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய அருள்கரம் நம்மை இங்கு இட்டு வந்திருக்கிறார். இனி அவர்களை எழுந்து கொள்வோம், எந்திரிப்போம். குறிப்பாக இந்த நாளிலே நோயாளிகளுக்காக ஜெபிப்போம். இனி இவர்களே, இயேசுனுடைய ஆசீர்வாதம் வித்தியாசமானது. அந்த மனிதர் நம்பினால் அவருக்கு சுகம் கொடுக்கிறார். அந்த மனிதருக்கு சுகம் வேண்டும் என்று சொல்லி யார் சுமந்து வருகிறார்களோ அவர்களுக்கும் சுகம் கொடுக்கிறார். எனவே நமக்காக மட்டும் இந்த நேரத்தை ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு மற்றவங்களுக்காக ஜெபிப்போம். ஒரு நான்கு மனிதர்கள் முடக்குவாதமற்ற ஒருவனை மேற்கூரையை எடுத்துவிட்டு கீழே இறக்குகிற பொழுது அந்த நான்கு மனிதர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவருக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கும் சுகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். நற்கருணை ஆண்டவரை உற்று பார்ப்போம். இந்த ஆண்டவரை உற்று நோக்கும். சகேயு இயேசுவை பார்த்தான், இயேசுவினிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோய்வாய்ப்பட்டிருந்த மனிதரை இயேசு பார்த்தார், அவருக்கும் சுகம் கிடைத்தது. நாம் பார்த்த இந்த நற்கருணை ஆண்டவரை கண்களுக்குள்ளாக மூடிக்கொள்வோம், கண்களுக்குள் வைத்துக் கொள்வோம். கண்களை இறுக மூடி கரங்களை விரித்துக் கொள்வோம். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வெறுங்கையராய் உங்களை திரும்பி போக விடமாட்டேன் என்று சொன்ன ஆண்டவரிடமிருந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுடைய கைகளை விரித்துக் கொள்ளுங்கள். வானத்தினுடைய பலகணிகளை திறந்து கொட்டுவேன், இடம் கொள்ளாத மட்டும் நிரப்புவேன் என்று சொன்ன ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை குணப்படுத்துகிற வல்லமையை இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கரங்களை விரித்து கண்களை மூடிக்கொள்வோம். இயேசு இன்றைய நாளில் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களுடைய கண்களில் இருக்கிற கண்ணீரை துடைக்கப் போகிறார். மகனை இழந்த வேதனையா, நோய்வாய்ப்பட்ட சூழ்நிலையா, பொய்யான வழக்குகளில் சிக்கிக் கொண்டீர்களா, கடன் பிரச்சனையா, குடும்பத்தில் வறுமையா, வேதனையா, கவலையா, கண்ணீரா, எதற்கும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஆண்டவர் நம் சார்பாக இருக்கிற பொழுது நமக்கு எதிராக இருப்பது யார்? பவுலடிகளாருடைய வார்த்தைகள் வீணானவை அல்ல. ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம உள்ளதாக மாற்றும். இந்த ஆண்டவரோடு இணைந்து இந்த ஆண்டவரை நம்பி இதோ இந்த நேரத்திலே நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய கண்ணீரை போக்கப் போகிறார், கவலைகளை நீக்கப் போகிறார்.
இஸ்ரவேல் மக்கள் செங்கடலுக்கு முன்பாக நின்று அழுது கொண்டிருக்கிற பொழுது, நீங்கள் அழ வேண்டாம், நீங்கள் துயர் வர வேண்டாம், இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனிமேல் காண மாட்டீர்கள், ஆண்டவரே உங்களுக்காக போராடுவார் என்று சொல்லி மோசே சொன்னது போல, நீங்கள் அழ வேண்டாம், நீங்கள் புலம்ப வேண்டாம். உங்களை தொடுகிறவன் ஆண்டவருடைய கண்மணிகளை தொடுகிறான் என்று விவிலியம் சொல்கிறது. என் கண்மணியே, நீ கலங்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னார். கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பார் இயேசு, கண்ணீர் துடைப்பார் இயேசு. நம்பிக்கையோடு மன்றாடுவோம். கவலை தீர்ப்பார் இயேசு. அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். முழந்தாள் படியிடுவோம். கண்களை மூடியபடியே, கரங்களை விரித்தபடியே முழந்தாள் படியிட்டு இந்த நற்கருணை ஆண்டவர் முன்பாக நம்மை தாழ்த்திக் கொள்வோம். கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பார் இயேசு. அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். உங்களுடைய கண்ணீர்களை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய வருத்தங்களை ஆண்டவரிடம் எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய கவலைகளை எல்லாம் அவர் மீது போட்டு விடுங்கள். அவர் உங்கள் மீது கவலை கொண்டிருக்கிறார் என்று விவிலியம் சொல்கிறது. ஆண்டவர் முன்பாக அழுங்கள். ஆண்டவர் முன்பாக உரத்த குரலில் உங்களுடைய தேவைகளை எல்லாம் எடுத்து சொல்லுங்கள். இந்த மனிதர்கள் உங்களுடைய கூக்குரலை கேட்காமல் இருக்கலாம். ஆண்டவரிடம் யாரெல்லாம் கேட்கிறார்களோ, வாய்விட்டு மன்றாடுகிறார்களோ, அவருடைய குரலை ஆண்டவர் கேட்கிறார். என் செவியில் படும்படி நீங்கள் சொன்னவற்றையே உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த நற்கருணை ஆண்டவர் இந்த நேரத்தில் நம் முன்பாக இருக்கிறாரே, நாம் உரத்த குரலிலே ஆண்டவர் நம்முடைய தேவைகளை எல்லாம் சொல்லுவோம். கண்ணீர் துடைப்பார் இயேசு. உங்களுடைய ஜெபங்களை எடுத்து வைங்கள். கவலை தீர்ப்பார் இயேசு, அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். கண்ணீர் துடைப்பா இயேசு, கண்மணியே நீ கலங்க வேண்டாம். இயேசுனுடைய ஆற்றலை குணப்படுத்துகிற வல்லமையை உணர்வோம். எகிப்து நாட்டிலே மக்கள் படுகிற துன்பங்களை, அதிகாரிகள் பொருட்டு எழுப்புகிற கதறல்களை ஆண்டவர் இயேசு கேட்டார். எகிப்தில் என் மக்கள் படுகிற துன்பங்களை கண்டேன், அவர்கள் எழுப்புகிற கூக்குரலை கேட்டேன், அவர்களை விடுவிப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நற்கருணை வடிவிலே நம் முன்பாக இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை துடைக்க, கவலைகளை போக்க, அழுகுரலை மாற்ற, நம்மை தேற்ற இங்கு ஆண்டவர் வந்திருக்கிறார். கண்ணீர் துடைப்பா இயேசு, நம்புவோம். கவலை தீர்ப்பா இயேசு, ஜெபிப்போம். அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். இயேசுவை உள்ளத்தில் ஏந்தியவர்களாய், அவருடைய வார்த்தைகளை நம்பியவர்களாய், ஆண்டவர் சுகம் தந்தார் என்ற நம்பிக்கையோடு மாண்பியர் கீதம் பாடி ஆண்டவரை போற்றுவோம்.
மாண்புயரில் அருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
உண்டாக கடவது.